ஒரு அம்மா என்கிட்ட சொல்லிச்சு, எங்க நாத்தனார் வீட்டு கல்யாணத்துக்கு நான் போனேன், நான் தான் வடை சட்டியில நின்னு அத்தனை பேருக்கு வடையை சுட்டு சுட்டு போட்டேன். நான் எனக்கு முந்நூறு ரூபாயில ஒரு புடவை எடுத்து கொடுத்தாளேம்மா எங்க நாத்தனார், மறக்கவே முடியாதுருச்சு. நான் சொன்னேன், அப்படியாங்க, என்னங்க இப்படி செஞ்சுட்டாங்க உங்க நாத்தனாரு? கல்யாணம் எப்ப நடந்தது? போன மாசமா? இல்ல. போன வருஷமா? அதெல்லாம் இல்ல. எப்பங்க கல்யாணம் நடந்தது? அதாச்சும் இருபது வருஷங்க. இந்த படையப்பா படத்துல நீலாம்பரி கேசட்டை போட்டு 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 பார்த்துக்கிட்டே இருக்குமே, அது மாதிரி இருபது வருஷமா அந்த அம்மா வடைச்சட்டி மறக்கல, முந்நூறு ரூபாய் புடவையும் மறக்கல. உறவுகளுக்குள்ளே இந்த மாதிரியான சில நெருடல்கள் இருக்கும். உறவுன்றது அப்படித்தான், அதையும் தாண்டி உறவுகளை பேண வேண்டும். ஆனா அது இருக்கும். இதுவே இவ்வளவு இந்த உறவுக்காரங்கள்லாம் கூப்பிட்டு நீங்க டயர்டாயி திடீர்னு கல்யாணத்துக்கு முந்தின நாள் ராத்திரி ஞாபகம், ஐயோ என் ஃப்ரெண்டை கூப்பிடவே இல்லையே, உடனே ஃபோன் அடிச்சு, மச்சான் எங்கடா இருக்க நீ? நான் எங்கடா இருப்பேன், ராத்திரி ஒன்பது மணி வீட்டில தான் இருக்கேன். ஏய் இப்போ வரேன்டா. எதுக்குடா வர? ஏய் கல்யாணத்துக்கு உன்னை கூப்பிட விட்டு போச்சுடா, நீ ஒன்னும் வந்து கூப்பிட வேணாம், சொல்லிட்டல்ல, நாளைக்கு மொத ஆளா நான் தான் வருவேன்னு சொல்லுகிறவன் யாரோ அவன் தான் நண்பன். சில திருமணங்கள உறவுகள்லாம் அங்கங்க முறைஞ்சிக்கிட்டு நிற்கும். இந்த ஃப்ரெண்ட் இருக்கானே, அவன் பெரிய பணக்காரனா இருப்பான், அவன் பெரிய மில் ஓனரா இருப்பான், அவன் வேட்டிய மடிச்சு கட்டிக்கிட்டு சாம்பார் வாளியோட திரிஞ்சுக்கிட்டு இருப்பான். அவனுக்கு சோறு இருக்கா இல்லையான்றது அவனுக்கு கவலை இல்லை, எந்த பந்தியில அவனுக்கு நீங்க சாப்பாடு போட்டீங்கன்றது கவலை இல்லை. என் ஃப்ரெண்டுனா வந்து நிக்கிறான் பாருங்க, அதுதான் நட்பு. இதுதான் பெண்களுக்கும். பெண்களுக்கு கூடுதலான விஷயம் என்னன்னா, திருமணமாகி வந்த பிறகு நிறைய தோழிகளை இழந்து விடுவார்கள், கான்டாக்ட்லயே இருக்க மாட்டாங்க. ஆனா எத்தனை காலம் கழித்து பார்த்தாலும், ஏ கோமதி நீயோடி என்னடி முடியெல்லாம் கொட்டிருச்சுன்னு போய் ஒரு தழுவு தழுவிக்கிற போது அப்ப மனசுக்குள்ள சில பட்டாம்பூச்சிகள் சிறகடிக்குமே, அதற்கு ஈடு இணை உண்டா? வாழ்க்கையிலே அடைவதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நட்பு. அதனாலதான் வள்ளுவர் சொன்னாரு, ஒரு ஒரு கஷ்டம் வந்தா நீ கவலைப்படாதடா, ஏன்னா எப்படி நழுவுகிற உடையை கை போய் பற்றுகிறதோ அது போல வருகிற துன்பத்தை களைகிறவன் உன்னுடைய நண்பன் என்று வள்ளுவர் சொன்ன அந்த உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவது நட்பு என்கிற.